அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால நாம் எல்லாம் ஈமான்தாரிகளா இருக்கிறோமா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஈமான்தாரிக்கு, அதாவது ஒரு முஸ்லிமுக்கு, ஒரு இறை விசுவாசிக்கு 5 நேரம் தினசரி தொழுவது கட்டாய கடமையா? 5 நேரம் ஃபர்லு தொழுவணும், கட்டாயம் தொழுவது ஃபர்லு. இந்த ஃபர்லான தொழுகையை மட்டும் இல்லாம அடுத்து சுன்னத்து, நஃபில், இந்த மாதிரி தொழுகை இருக்கு இல்லையா? வாஜிபான தொழுகை இருக்குது, சுன்னத்தான தொழுகை இருக்குது, நஃபிலான தொழுகைகள் இருக்குது. சரி, இந்த தொழுகைக்கு பின்னாடி நம்ம என்ன செய்வோம்? துவா செய்வோம். கரெக்டா? இதுக்கு மட்டும் தான் துவா செய்யறோமா? quran ஷெரீஃப் ஓதுறோம், quran ஹத்தமுல் quran ஓதுறோம், அல்ல quranல ஒரு என்ன சொல்றது, கொல்புல் quranன்னு சொல்லக்கூடிய quranஇன் இதயமாக இருக்கக்கூடிய சூரத்துல் யாசின் ஓதுறோம். அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? துவா செய்வோம். கரெக்டா? இதுக்கு மட்டுமா துவா செய்யறோம்? அந்த நம்மளுடைய தேவைகள், நாட்ட தேட்டங்கள், ஹலாலான ஹாஜத்துகள், அது நிறைவேறதுக்கு என்ன பண்ணுவோம்? அல்லாட்ட துவா செய்வோம். இது மட்டுமா? ஏதாவது சிரமங்கள் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அந்த சிரமங்கள் இருந்து விடுபடுறதுக்கு அல்லாட்ட துவா செய்வோம். இல்லை ஏதாவது நோய் நொடிகள் ஏற்பட்டுருச்சு, இப்ப என்ன பண்ணுவோம்? அதுக்கும் அல்லாட்ட துவா செய்வோம். இல்லை ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம், தொழில் ஆரம்பிக்க போறோம், அதுக்கு என்ன பண்ணுவோம்? அதுக்கும் துவா செய்வோம். ஒரு பிரயாணம் போனா துவா செஞ்சுட்டு போவோம். இப்படி ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில, ஒரு இறை விசுவாசியான ஈமான்தாரியுடைய வாழ்க்கையில, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில துவா இன்றியமையாதா இருக்கா? அதனாலதான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு hadees, அத்துஆ முஹுல் இபாதா. قال النبي صلى الله عليه وسلم அத்துஆ முஹுல் இபாதா. துஆவாகிறது இபாதத்துகளுடைய மூளையாக, அதாவது சாராம்சமாக இருக்கிறது அப்படின்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு இபாதத்துடைய மூளை எதுதான், சாராம்சமே எதுதான்? துவா. அப்போ அந்த துவா இல்லைன்னு சொன்னா மூளை இல்லாத ஒரு மனுஷன் என்னன்னு சொல்லுவோம்? மூளையே இல்லைன்னா அவன் மனுஷன் பிணமாயிருவான் இல்லையா? அது போல இந்த துவா அப்படிங்கிறது இபாதத்துக்கு மூளையாக இருக்குதுன்னு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
அந்த அடிப்படையில துவாங்கிறது இன்றியமையாததா இருக்குது. துவாங்கிறது இன்றியமையாததா இருக்கு, மிக முக்கியமானதா இருக்குது. யாருக்கு? ஒவ்வொரு முஃமினுக்கும். தொழுகவே தெரியாத ஒரு மனிதன் கூட, குர்ஆனே ஓத தெரியாத ஒரு மனிதன் கூட துவா செய்யாம இருக்க மாட்டார் இல்லையா? சரி, இப்போ ஓத தெரிஞ்ச ஆலிம்கள்ல இருந்து ஓத தெரியாத சாதாசீதாவான ஒரு இறை விசுவாசி, ஒரு இஸ்லாமியர் உட்பட என்ன பண்றோம்? துவா செய்றோம். அப்படிதானே? துவா செய்யக்கூடியதா இருக்கு. சுருக்கமா முடிச்சிடுறேன் இது, ஓகேவா? சும்மா துவான்னா நம்ம செய்யற துவா வந்து கபூல் ஆகுதா அப்படின்னா இல்லை இல்லையா? அது எப்படின்னு ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சிருவோம், அவ்வளவுதான். அப்போ பாருங்க, நாம இன்னைக்கு துவா செய்யறோம்ல, யாரு? ஆலிம்கள் முதல் சாதாரண ஓதவே தெரியாத ஒரு மனிதர் வரைக்கும் என்ன பண்றோம்? துவா செய்யறது நம்ம வழக்கமா வச்சிருக்கிறோம். சரியா? இந்த துவா முஃமினுடைய ஆயுதம் அப்படின்னு ஒரு ஹதீஸ்ல இருக்குது. சரியா? ஒரு இறை விசுவாசனுடைய ஆயுதம் துவா. ஏன்? உனக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான இன்னல்களை விட்டும் உன்னால் பாதுகாப்பை பெற முடியும்னு சொன்னா இந்த துவா என்ற ஒன்றை வைத்துத்தான். உன்னுடைய சிரமங்கள் தான் உன்னுடைய எதிரின்னு வச்சுக்கோ. அந்த உன்னுடைய எதிரியான அந்த சிரமங்கள், மனிதர்கள் அல்ல, சிரமங்கள், தொல்லைகள், நோய் நொடிகள், வறுமை, பலகீனம், இயலாமை, இன்னும் எத்தனை எத்தனையோ சிரமங்கள் இருக்கு இல்லையா? அந்த முசீபத்துகள் இருந்து நீ தப்பிப்பதற்கு உனக்கான ஆயுதம். இன்னும் ஷைத்தான்களுடைய பாதிப்பிலிருந்து, ஜின்களுடைய பாதிப்பிலிருந்து நீ தப்பிப்பதற்கான உன்னுடைய ஆயுதம் துவா. இதுவும் ஹதீஸ்ல இருக்கு. அப்ப துவா இபாதத்துக்கு மூளையா இருக்கிற ஒரு ஹதீஸ்ல இருக்குது. இதே துவா ஒரு முஃமினுக்கு ஆயுதம்னு ஹதீஸ்ல இருக்குது. ஏற்கனவே சொன்ன அந்த சதக்காவுடைய பாடத்துல நான் சொல்லியிருப்பேன், துர்மரணத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு, ஒன்னு சதக்கா, இன்னொன்னு துவான்னு சொல்லியிருப்பேன். துர்மரணத்தையே தடுக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அந்த துவா எவ்வளவு வலிமையானது, எவ்வளவு மகத்துவமானது. அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமிக்க ஒரு துவா இது. நம்ம செய்யக்கூடிய அந்த துவா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க மிகப்பெரிய கிஃப்ட், பொக்கிஷம். ஏன் துவால நீ யார்கிட்ட பேசுற? உன்னை படைத்த ரப்பிடம், அல்லாஹ்விடம் நீ உரையாடுற.
அப்படிதானே? துவாங்கிறது உன்னை படைச்ச படைப்பாளங்கிட்ட நீ மன்றாடுற, உன்னுடைய தேவைகளை கேட்டு பெற, உன்னுடைய சிரமங்களை நீக்க சொல்லி மன்றாடுற. அப்போ படைத்தவனோடு படைக்கப்பட்ட மனிதனான நாம் அனுதினமும் நித்தம் நித்தம் உரையாடுவதற்கு Allah ஏற்படுத்தி கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு தான் துவா. அப்படிதானே? ஆனா இந்த துவாவுடைய மகத்துவம் விளங்குறது இல்ல, அல்லாஹோட உரையாடுறவங்கிறோமோ அந்த உணர்வும் இல்லை. ஏதோ செய்யறோம். இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் எப்படி ஆயிட்டாங்க? ஏதோ தொழுதமா சலாம் கொடுத்தோன்னு என்ன பண்ணணும், ஒரு துவா செய்யணும்பா, அதுக்காக செஞ்சிடறோம். அந்த துவா உணர்ந்து சேரமானா இல்லை, பொருள் விளங்கி சேரமா அதுவும் இல்லை. இல்லையா? கூட்டு துவா. இப்ப நம்ம இமாம்கள் பள்ளிகள்ல தொழுது முடிச்சுட்டு துவா செய்வாங்க. மாமூம்கள் பின்னாடி, அதாவது பின்தொடரக்கூடிய ஜமாத் என்ன பண்ணும், ஆமீன் சொல்லும். கரெக்டு தான். ஆனா அன்றாடம் தினசரி பள்ளி வாயில்கள்ல 5 வேளை தொழுகைக்கு பிறகு இமாம் துவா செய்கிறார்கள். அந்தந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய இமாம்கள் துவா செய்கிறார்கள். அந்தந்த பள்ளிகளை தொழக்கூடிய மாமூம்கள் ஆமீன் சொல்கிறார்கள். ஆனா எல்லாருடைய அந்த துவாக்களும் அங்கீகரிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா? அங்கீகரிக்கப்பட்டுட்டு தான் இருக்குன்னு சொன்னா அந்த இமாம்கள் உட்பட அந்த தொழுகையாளிகள் வரைக்கும் அவங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறி இருக்கணும் இல்ல? சரியா? அப்படின்னா அது கேள்விக்குறி தானே. அதுக்கு அவங்க செய்யற துவா சரியில்லைன்னு நான் சொல்ல வரல. துவா எல்லாம் சரிதான். துவா கேட்கக்கூடிய முறைன்னு ஒண்ணு இருக்குது. துவா கபூல் ஆகிறதுக்கு சில நிபந்தனைகள், ஷர்த்துகள் இருக்குது. அந்த முறைப்படி துவா செய்யணும். ரெண்டாவது, இன்னொரு ஹதீஸ்ல ஒரு மனிதன் ஹராமான பொருளை சாப்பிடுவான், அல்லது ஹராமான பணத்தில் வாங்கப்பட்ட ஆடை அணிகலன்களை போட்டிருப்பான். அவன் பயணத்தில் இருப்பான், பார்க்க சிரமத்தில் இருப்பான். அவன் அல்லாஹ்விடத்துல யா ரப்பி யா ரப்பி என்று கதறி கதறி என்னுடைய ரப்பே என்னுடைய ரப்பே என்று துவா செய்வான். ஆனால் அவனுடைய துவா அங்கீகரிக்கப்படாதுன்னு இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது. காரணம், அவன் உண்ட உணவு ஹராம், அவன் உடுத்தி இருக்கக்கூடிய உடை ஹராமான பணத்தில் வாங்கப்பட்டது. அப்ப இது அத்தனையும் நம்ம பார்க்கணும். துவா ஒரு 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 முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய துவா, நம்மளுடைய துவா கபூல் ஆகிறதுக்கு நம்மளுடைய உணவு ஹலாலா இருக்கணும் முதல்ல. நம்மளுடைய உடை, உடுத்தி இருக்கிற உடை ஹலாலா இருக்கணும். நம்மளுடைய செயல்களும் ஹலாலா இருக்கணும். கரெக்டா? உன்னுடைய எண்ணம் இஹ்லாஸ் தூய்மையானதா இருக்கணும்.
உன்னுடைய அமல் நற்காரியங்கள் சாலிஹான அமல்களாக உன்னுடைய செயல்கள் இருக்கணும். அப்போ உன்னுடைய செயல்கள் தப்பா இருக்குது, உன்னுடைய எண்ணங்கள் தப்பா இருக்குது, உன்னுடைய உடை ஹராமான காசுல வாங்கினதா இருக்குது, நீ உண்ட உணவு ஹராமானதோ இல்ல ஹராமான காசுல வாங்கினதோ இருக்குது. ஆனா கையேந்தி அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி கபூல் ஆகும்? அங்க இமாம் கரெக்டா தான் துவா செய்யறாரு, ஆனா கபூலியத்துக்கு என்ன இல்லை, எதெல்லாம் இருக்கணுமோ அதெல்லாம் இல்லை, அதனால கபூலியத்து இல்லை. இன்னும் அடுத்து imaan வகையில பார்த்தோம்னா அது இன்னும் பலகீனமா இருக்கும். அது ஈமானுடைய பாடத்துல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்ப சுருக்கமா முடிச்சிடுறேன். அப்போ துவா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவையான ஒண்ணா இருக்குது, அவசியமான ஒண்ணா இருக்குது. அல்லாட்ட நேரடியா கேட்டு என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு அடியானும், யாரும் இடைத்தரகர் தேவையில்லை. படைத்தவனுக்கும் படைக்கப்பட்ட உனக்கும் இடையில இடைத்தரகர் தேவையில்லை. உன் ரப்பிடம் நீ நேரடியாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் islam கூறக்கூடிய வழிமுறை. அதுக்கும் கூட்டுதுவா கூடாதுன்னு நான் சொல்ல, கூட்டுதுவா அது அதை விட சிறப்பு. ஆனா எல்லா நேரமும் கூட்டுதுவாவே இருக்க முடியாது. நீ தனிப்பட்ட முறையிலும் உன் ரப்பிடத்துல கேட்கணும், புரியுதா? அதுக்காக தான் Allah பேர்பட்ட ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுத்துருக்கான். அப்போ இந்த துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் நிர்பந்தம், அதாவது ஷர்த்து அவசியமா இருக்குது, நிபந்தனைகளாக இருக்குது. அது இல்லாம துவா செய்யறதுக்கு சில முறை இருக்கு, அந்த முறையும் ஃபாலோ பண்ணணும். இப்ப இதெல்லாம் சரி பண்ணிட்டோங்க, எங்க வயிற்றுல ஹலாலான ஹராமான எந்த உணவும் நான் சாப்பிட்றதில்ல, என் சம்பாத்தியமும் ஹலால் தான், ஹராமான சம்பாத்தியத்துல வாங்குறது நான் சாப்பிட்றது இல்லைங்க, அப்போ கரெக்ட். அடுத்து என் உடை ஹராமான உடை அல்ல, ஹராமான காசுல வாங்கப்பட்ட உடையும் அல்ல, அப்போ உடையையும் நான் சரியாயிட்டேன். என் உள்ளம் தூய்மையா இருக்குது, எந்த கெட்ட எண்ணமும் என் உள்ளத்துல நான் வைக்கிறது இல்லை. கெட்ட எண்ணம்னு சொல்லி இன்னொரு hadees அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்ட hadees, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு மனிதர் பிறரை பற்றி தப்பெண்ணம் கொள்ளவில்லையோ அவருடைய துவா பனு இஸ்ராயலுடைய நபிமார்களுடைய துவாக்களை போல் கபூல் செய்யப்படுகிறது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எப்படி? யார் மீதும் தப்பெண்ணம் கொள்ளாதவனுடைய துவா, அடுத்தவனை பத்தி தப்பா நினைக்காதவனுடைய துவா, பனு இஸ்ராயல்களுடைய நபிமார்கள் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் இஸ்ராயில், சரியா? அவங்களுடைய சந்ததிகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள், அதுல வந்தக்கூடிய நபிமார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இப்படி லைனா வராங்க இல்லையா? இந்த பனு இஸ்ராயலுடைய நபிமார்கள், இந்த நபிமார்கள் எல்லாம் செஞ்சா துவா செஞ்சா அல்லாஹ்விடத்துல எப்படி கபூல் ஆகும்? உதாரணத்துக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், இவங்களுடைய துவா எல்லாம் எவ்வளவு கபூலியத்து.
அந்த நபிமார்களுடைய துவா எப்படி கபூல் ஆகுமோ அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நம்ம துவா கபூல் ஆகுமாமா? எப்ப தெரியுமா? யார் மீதும் தப்பெண்ணம் கொள்ளாதவனுடைய துவா அல்லாஹ்விடத்திலே பனு இஸ்ராயல் நபிமார், பனு இஸ்ராயலில் உள்ள நபிமார்களின் துவாக்களை போன்று அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுகிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தப்பெண்ணம் கொள்றவனுடைய துவா அங்கீகரிக்கப்படாது. அடுத்தவன் மேல தப்பெண்ணம் வச்சிருக்கவனுடைய துவா அங்கீகரிக்கப்படாது. இவன் எல்லாமே தெரியாத அடுத்தவனை பத்தி தப்பெண்ணம் வச்சிருக்கான்னு வச்சுக்கோ, இவன் துவா செஞ்சா எப்படி கபூல் ஆகும்? அது ஆலிமா இருந்தா என்ன, சாதாரண ஒரு சாதா சீதான மனிதனா இருந்தா என்ன? பிறரை பற்றி தப்பெண்ணம் வைத்திருப்பவன் துவா கபூல் ஆகாதுன்னு நான் சொல்லலையே, அந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஹதீஸ் அபூ தாவூத் ஷரீஃப்ல பதிவாயிருக்கு. சரியா? அப்ப இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம், நூத்துக்கணக்கான ஹதீஸ்கள் உண்டு. பெருசா போயிடும், சுருக்கமா முடிச்சுக்கிறேன். அதெல்லாம் எனக்கு விரிவா வேணும்னா நேர்ல வாங்கப்பா. நேர்ல வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதை நாம் பயிற்றுவிக்கலாம். சரியா? சரி, இப்ப எல்லாம் சரியா இருக்குங்க. என் துவா கபூல் ஆகணும். துவா செய்யறதுக்கு சில முறைகள் இருக்குது. இது ஆலிம்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான், இருந்தாலும் பொதுமக்களுக்கு தெரியணும் இல்லையா? ஏதோ ஒன்னாலும் ஹஜ்ரத் எங்க வீட்டுல ஃபாத்தியா ஓதுறதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட வேண்டிய நிலைமையா இருக்கு இல்லையா? அவங்கவுங்க வீடுகள்ல அவங்கவுங்களே துவா ஓதிக்கலாம். எந்த ஆலிமும் கோவிச்சுக்கலாம் மாட்டாங்க. எந்த ஒரு பள்ளிவாசலோட இமாமும் என்னங்க உங்க வீட்டுல நீங்களே ஃபாத்தியா ஓதிக்கிட்டீங்களா, என்ன எங்க கூப்பிடலன்னு எந்த ஆலிமும் கோபித்துக் கொள்ள மாட்டார். சரியா? அதுக்கு நானே கேரண்டி தரேன். அப்படிலாம் எந்த ஒரு இமாமும் எந்த ஒரு கோச்சிக்க மாட்டாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ், அவங்க ஓதிக்கிறது அவங்களும் விரும்புவாங்க. ஆனா நாம ஓத தெரிஞ்சிருக்கணும் இல்ல, நம்ம ஓத தெரியாதனால தான் கூப்பிடுறோம். சரியா? சரி, இந்த துவா அப்படிங்கிறது அல்லாஹ்விடத்துல நீ கேட்டு பெறக்கூடிய பிரார்த்தனை. இந்த துவா கபூல் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்ன அந்த ஷரத்துகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்க. துவா செய்யும் முறை, துவா செய்யும் முறை, நீ உன்னுடைய ரப்பிடத்துல ஒரு தேவைக்காக கேட்டாலும் சரி, ஒரு முசீபத் நீங்கிறதுக்காக கேட்டாலும் சரி, சரியா? கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஃபாத்தியான்னா வேற ஒண்ணும் இல்லை, ஃபாத்தியா ஓதுறதுக்கெல்லாம் கூப்பிடுறேங்கிறீங்களே, ஃபாத்திஹா அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்ல, அதுதான் அல்ஹம்து சூரா. இலா ஹலரத்து நபியில் முஸ்தபா வர் ரசூலில் முஜ்தபா வல் ஹபீபில் முக்தஃபா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதில் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா? அவ்வளவுதான் அல் ஃபாத்திஹா. இலா ஹலரத்து நபியில் முஸ்தபா வர் ரசூலில் முஜ்தபா வல் ஹபீபில் முக்தஃபா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதில் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஃபாத்திஹா அப்படின்னா நீ ஃபாத்திஹா ஆரம்பிச்சிட்ட, அவ்வளவுதான். அடுத்து ஃபாத்திஹா ஓத வேண்டியதான். என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஃபாத்திஹா ஓத போறேன்னு அர்த்தம். இப்போ ஒருவேளை நீ மௌத்தா போன உன்னுடைய முன்னோர்களுக்கு ஓதுறன்னா அதே துவா தான். இலா ஹலரத்து நபியில் முஸ்தபா வர் ரசூலில் முஜ்தபா வல் ஹபீபில் முக்தஃபா சய்யிதினா வ மௌலானா வ நபியினா முஹம்மதில் முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சும்ம இலா ரூஹி வ சும்ம இலா ரூஹி ஹுசூசன். அதாவது முதல்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திஹா ஓதுற, வ சும்ம இலா ரூஹினா இன்னும் இதன் பிறகு பர்டிகுலரா குறிப்பிட்ட இன்னாருடைய அந்த ரூஹுக்கு, உதாரணத்துக்கு இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னா, இப்ப கமால் பாஷா பாயின்னு ஒருத்தர் இருக்காரு, இப்ப அவருக்கு ஓதணும். சும்மா இலா ரூஹி ஹுசூசன் கமால் பாஷா நவ்வரல்லாஹு மர்கதஹு அல் ஃபாத்திஹா. முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்? இப்போ ஆண்களுக்கு நவ்வரல்லாஹு மர்கதஹு, பெண்ணாக இருந்தால் நவ்வரல்லாஹு மர்கதஹா, இதுவே இருவராக இருந்தால் நவ்வரல்லாஹு மர்கதஹுமா, இரண்டுக்கும் மேற்பட்ட பல பேத்துக்கு சேர்த்தோம்னா நவ்வரல்லாஹு மர்கதஹும். அவ்வளவுதான். இப்ப முடிச்சுட்டு அல் ஃபாத்திஹான்னு சொல்றேன், அல்ஹம்து சூரா ஓதுற, அவுது பிஸ்மி சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூரா ஓதுற, குல் ஹுவல்லாஹு சூரா 3 தடவை ஓதுற, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், முஅவ்விதத்தைன்னு சொல்லக்கூடிய இந்த 2 சூறாக்களை ஓதுற. முடிஞ்சு ஃபாத்தியா ஓதிட்டு இப்ப அடுத்து நீ துவா செய்யணும். இந்த துவாவை தான் நாம் இது பண்ணோம். ஏன்னா இந்த துவாவுக்கு எதுக்குன்னு தெரியறதுக்காக இந்த ஃபாத்தியாவை எடுத்தோம். நம்ம ஃபாத்தியாவை விளக்குறது நோக்கம் இல்லை, துவா தான் நோக்கம். இருந்தாலும் ஃபாத்தியா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இதை வச்சு நீ என்ன பண்ணலாம், உங்களுடைய வீடுகளை நீங்களே ஓதிக்கலாம். சரியா? அதுக்கு இமாம்களை கூப்பிடான்னு சொல்ல, தேவை ஏற்படுமோ அவங்களையும் கூப்பிட்டுக்குங்க, அவங்களுடைய துவாவும் கிடைக்கும், தப்பில்லை. ஆனா அதிகமாக உங்களுடைய தேவைகளுக்கு, ஓ தேவை என்னன்னு இமாமுக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா? உனக்கு எல்லா தேவையும் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? இப்போ ஒரு பெண்ணுக்கு ஓயாம வெள்ளப்பட்டுக்கிட்டே இருக்குது, இது கணவன்கிட்ட சொல்றதுக்கே அவ கூச்சப்படுவா. எப்படி போயிட்டு ஒரு இமாம்கிட்ட சொல்லி எனக்கு இதுக்காக துவா துவால கேளுங்கன்னு கேட்க முடியும்? அப்ப அந்த பெண்மணி தான் துவா செஞ்சுக்கணும். இல்ல ஒரு ஆணுக்கு இது போல ஒரு சங்கடமான சில விஷயங்கள் இருக்கலாம், வெளியே சொல்ல முடியாம இருக்கலாம், அது அல்லாட்ட கேட்கணும். இமாம்கிட்ட சொல்லி கேளுன்னா சொல்ல முடியும்? நீ கேட்கலாம். இப்ப இது கேட்கிற ஆனா கபூல் ஆக மாட்டேங்குது. அதுக்கு தான் முதல்ல சொன்ன அந்த நிபந்தனைகள்லாம் சரி பண்ணிடணும். இதெல்லாம் சரியாயிருச்சு. இதெல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கேட்கிற முறையில சில விஷயம், 4 விஷயங்கள் ஷர்த்து, நிபந்தனை துவா கபூல் ஆகிறதுக்கு. முதல்ல பிஸ்மில்லா சொல்லியிருக்கணும். முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லணும் முழுமையா. அடுத்து அல்லாஹ்வை புகழணும், ஹம்து, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லணும். இல்ல இன்னும் தெரிஞ்சுன்னா அல்லாஹும்ம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து லக்க ஷுக்ர், யா அல்லாஹ் யா ரஹ்மான் சொல்லிக்கலாம். இப்போ பிஸ்மி சொல்லிட்டு ஹம்து அல்லாஹ்வை புகழ்ந்துட்ட. மூன்றாவது சலவாத்து, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா Muhammad வ அலா ஆலி சையிதினா Muhammad வ பாரிக் வ சல்லிம் அலைஹி சொன்னாலும் சரிதான். இல்ல உனக்கு என்ன சலவாத் தெரியுமோ சொல்லிக்கலாம். அது சொல்றதுக்கு ஒரு கோர்வையா இருக்கணுங்கிறதுக்காக அல்லாஹும்ம லக்கல் ஹம்து லக்க ஷுக்ர் யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா Muhammad வ அலா ஆலி சையிதினா Muhammad வ பாரிக் வ சல்லிம் அலைஹி அப்படின்னு சலவாத்து ஓதிக்கலாம்.
பிஸ்மி, முதல்ல பிஸ்மி சொல்லணும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாவது அல்லாஹ்வை புகழணும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லணும். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல ஸலவாத்து சொல்லணும். அது உனக்கு எந்த ஸலவாத்து தெரியுமோ அந்த ஸலவாத்து சொல்லிக்கும். இல்லையா நான் சொன்னது பதிவா இருக்கு, திரும்ப திரும்ப கேட்டு மனப்பாடம் பண்ணிக்கும். சரியா? ஏன் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்ப கேட்க என்ன ஆயிடலாம், ஈஸியா நீ அறிவாளி ஆயிடலாம். ஒரு செல்வந்தரோட சேர்ந்து இருந்தீங்கன்னா செல்வந்தன் ஆக முடியாது. ஆனா ஒரு அறிவாளியோட சேர்ந்து என்ன நீ அறிவாளி ஆயிருவே. நான் சொல்லல, நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு செய்த உபதேசமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். சரியா? அலி ரலி இல்லாத இது சம்பந்தமா விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம அதுக்குள்ள போன டாபிக் வேற எங்கேயோ போயிடும், துவாவுக்குள்ள வந்துருவோம். அப்ப துவா கபூல் ஆகிறதுக்கு ஷர்த்து நானும் சொன்ன நிபந்தனை, அதான் முதல்ல பிஸ்மி சொல்லியிருக்கணும், அடுத்து ஹம்து அல்லாஹ்வை புகழ்ந்திருக்கணும், அதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்படி என்ன பண்ணு ஓட்டி ஓட்டி கேட்டுக்குங்க. மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லியிருக்கணும். முடிஞ்சிருச்சா? அடுத்து உன்னுடைய தேவைகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் அரபியில தெரியும்னு அரபியில கேளு. இல்ல தெரியாதா, உனக்கு என்ன தாய்மொழியோ அந்த தாய்மொழியில கேளு. அல்லாஹ்வுக்கு எல்லா மொழியும் தெரியும், நமக்கு தான் எல்லா மொழியும் தெரியாது. எல்லா மொழியும் தெரிஞ்சாதான் அவன் அல்லாஹ். தமிழ் அவனுக்கு தெரியாது, மலையாளம் அவனுக்கு தெரியாது, ஹிந்தி அவனுக்கு தெரியாதுன்னா அவன் அல்லாஹ் இல்ல. அவனுக்கு அனைத்தும் அறிந்தவனா இருக்கணும், அவன் தான் அல்லாஹ். அப்படித்தானே? அப்பா என்ன பண்ணலாம், நீ உன்னுடைய மொழிகள்லயே தாராளமாக கேட்கலாம். அரபியில் கேட்பது சிறந்தது. சரியா? அதுக்கு நான் அரபி தெரியும்னா கேட்காம இருக்கணும் சொன்னேன், தமிழ்லயே கேட்டுக்கோ. தாய்மொழியில தான் நீ உணர்வு பூர்வமா கேட்க முடியும். அல்லாஹ்ட்ட பேசுற உணர்வு பூர்வமா பேசணும். அப்போ உன்னுடைய தாய்மொழியில கேட்கும்போது தானா நடக்கும், உணர்வு பூர்வமா கேட்பேன். உன்னுடைய சிரமம் என்னன்னு தெளிவா உன்னால விளக்க முடியும் தாய்மொழியில தான். அப்போ உன்னுடைய தாய்மொழியில உன்னோட தேவைகள் என்னென்ன வேணுமோ கேளு, என்னென்ன பிரச்சனைக்கு நிவாரணம் வேணுமோ அத்தனையும் கேளு. யார்ட்ட? அல்லாட்ட. இப்ப எதனாச்சு, உன்னுடைய முதல்ல பிஸ்மி, ஹம்து, சலவாத்து, அப்புறம் உன்னுடைய தேவைகள் அனைத்தும். அல்லது முன்னோர்களுக்கு செய்யறதா இருந்தா அவங்களுக்கு நீ என்ன நல்ல மறுமையில, அதாவது அவங்களுடைய கபர்ல வேதனை நீங்கணும், அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், மறுமையில அவங்களுக்கு நரகத்திட்டு பாதுகாப்பு வேணும், அல்லாட்ட கேள்வி கணக்கு லேசாகணும், சொர்க்கத்துல அவங்களுக்கு வாஜிப், சொர்க்கம் அவங்களுக்கு வாஜிப் ஆகணும், சொர்க்கத்துல தர்ஜா உயர்த்த பண்ணணும் அப்படின்னு உன் முன்னோர்களுக்கு உன் பெற்றோர்களுக்கு நீ என்ன பண்ணலாம், எல்லாமே கேட்டுக்கலாம். கேட்டுட்டு மறுபடியும் அடுத்து நான் ஷர்த்து துவாவுக்கு 4ன்னு சொல்லியிருப்பேன், 4 இல்லை அடுத்த லைனா வருது. சரியா? இது படி பார்த்தா 4 தான், ஆனா முடிக்க போற முடியாது, அதனால இது பின்னாடி வர சேர்த்திக்கணும். அப்ப துவாவுடைய ஷர்த்துகள் எது? முதல்ல ஆரம்பம் பிஸ்மில்லா சொல்லணும், ரெண்டாவது அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லணும், நாலாவது உன்னுடைய தேவைகளை நினைத்து அரபியிலோ உன் தாய்மொழியிலோ எல்லாமே கேட்கலாம். இல்ல அரபியில பாதி கேட்டு அது என்னன்னு, உதாரணத்துக்கு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துவால இம்மை மறுமை ரெண்டுக்கும் உண்டான எல்லாமே அதில் கிடைச்சிரும் அப்படிங்கிறது குர்ஆன்லயும் சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அது ஒண்ணே எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். இருந்தாலும் இன்னும் நிறைய இருக்கு. நீ அல்லாட்ட என்ன பண்ணு, இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிக்கோ. அல்லாட்ட கேட்கிற அல்லாஹ்வுடைய ஒரு இடையில ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அல்லாஹ் துஆ செய்ய அடியானத்தான் நேசிக்கிறான். ஒரு அடியான் அல்லாஹ்ட்ட கேட்கலன்னு அல்லாஹ் கோவப்படுறான். அதே நீ மனுஷங்கிட்ட தொடர்ந்து கேட்டா மனுஷன் உன் மேல கோவப்படுவான், சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கேன்ட்டு. ஆனா அல்லாஹ் எப்படி தெரியுமா, நீ கேட்கலைன்னா தான் கோவப்படுறான். நீ கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நச்சு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா துவால அல்லாஹ் அவ்வளவு சந்தோஷப்படுறான். இது ஹதீஸ்ல இருக்கு, நானே அடிச்சுல்ல. கேட்கக்கூடிய அடியானே அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புறான், சந்தோஷப்படுறான். நீ கேளு, கேட்கும் போதுதான் நீ அடிமை, அவன் உன்னுடைய எஜமான்கிறதே உன் உணர்வுக்கே வரும். அப்பதான் நீ உண்மையான ஈமான்தாரின்னு உனக்கு உள்ள ஒரு உணர்வு ஏற்படும். அதனால நீ அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இரு, அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனா கொடுக்கறதுக்கு நிபந்தனைகள் இருக்கு, அது இருக்கு. அது துவா கபூல் ஆகிறதுக்கு 3 ஷரத்து இருக்கு. அது பின்னாடி அது துவா கபூல் இல்லை, துவா உனக்கு அது திருப்பி அல்லாஹ் எப்படி கபூல் செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். சரி, முதல்ல இங்க வந்துடுறேன். என்னாச்சு? பிஸ்மில்லா சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், சலவாத் சொல்லணும். உன் தேவைகள் அனைத்தையும் கேட்டு, தேவைகள் அனைத்தையும் கேட்டு மறுபடியும் சலவாத்து சொல்லணும். உன் தேவையெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு முடிக்கும் போது என்ன பண்ணணும்? சலவாத் சொல்லணும். ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைர் ஹல்கி சையிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிக்கணும். கடைசியா முடிக்கும் போது சலவாத் சொல்லிட்டு அடுத்து சலவாத்துக்கு அப்புறம் ஹம்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் முடிச்சாகணும். அப்ப ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா, முதல்ல அல்லாஹ்வை புகழ்ற, பிஸ்மில்லாவுக்கு அப்புறம் அது பிஸ்மில்லா ஆரம்பிக்கிறதுக்காக முதல்ல அல்லாஹ்வை புகழ்ற, அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் சொல்ற, உன்னுடைய தேவையை கேட்கிற, தேவையை கேட்டு இங்க முதல்ல அல்ஹம்து சொன்னோம், அப்புறம் சலவாத் சொன்னோம். இங்க தேவையை கேட்டு முடிச்சது முதல்ல சலவாத் சொல்லிடணும். முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிக்கணும். இப்படி ஒருத்தர் நீ துவா செஞ்சிட்டீன்னா உன் துவா கபூல் ஆகும். எவருடைய துவாவிலே பிஸ்மில்லா சேர்ந்து விடுகிறோம், பிஸ்மில்லா சொல்லி ஒருத்தர் துவா செஞ்சா அந்த துவா கபூல் செய்யப்படும் ஹதீஸ்ல இருக்குது. நான் சொன்னேன், துவா சம்பந்தமான ஹதீஸ் ஏராளமா இருக்கு, சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், 10 மணி நேரம் வீடியோ போடலாம். சரியா? அப்ப போதும்னு நினைக்கிறேன். துவா கபூல் ஆகிறதுக்கு இந்த ஷர்த்துகள் எல்லாம் ஃபாலோ பண்ண குறைந்தபட்சம் எல்லாரும் சாதா சீதாவான மனிதனுக்கும் போய் சேரணும் இந்த தீன், அப்படிதானே? அப்ப அப்படி இருக்கும்போது துவாக்கள் நாமளே அவங்களுடைய தேவைகளை கேட்டு வாங்கிக்கிற அளவுக்கு இருக்கும். சரியா? அப்ப இந்த விஷயங்களை நீ ஃபாலோ பண்ணினாவே உன்னுடைய துவா கபூல் செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே. சரியா? அப்ப துவா செய்யறோம், ஆனால் நமக்கு நடக்குது நடக்கல அப்படிங்கிறதுக்கு அதுக்கு சில விஷயம் இருக்குது. எது? அல்லாஹ் நீ கேட்டதை அப்படியே கொடுப்பான். ஒண்ணு, நீ கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுத்துருவான். அது உனக்கு ஹைரா இருந்தா. சில நேரத்துல உனக்கு ஷர்ரா இருந்தா நீ கேட்டதுக்காக கொடுத்துருவான். நீ கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுத்துருவான் ஒரு வகை. நீ கேட்டிருப்ப, கேட்டதுக்கு மாற்றமா வேற ஒண்ணு தருவான். ஏன்னா அதுல ஏதாவது உனக்கு கெடுதி இருக்கும். நீ கேட்டதுல உனக்கு கெடுதி தரக்கூடாதுங்கிறதுக்காக நீ கேட்டிருப்ப, அதுக்கு பதிலா வேற ஒண்ணு தருவான். இது ரெண்டாவது வகை. அல்லாஹ் துவாவுக்காக தர பதில் பலன். முதல்ல துவா செய்யறது முடிச்சிட்டோம். இப்ப துவா செஞ்சவனுக்கு கிடைக்கக்கூடிய பலனை சொல்லிட்டு இருக்கிறேன் சுருக்கமா, 4 பாயிண்ட் தான்.
கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுத்துருவான் ஒரு வகை. இல்லை நீ கேட்ட, ஆனா கேட்டதை கேட்ட மாதிரி தரல, வேற மாதிரி தரான். ஏன்? அது உனக்கு நல்லதா இருக்கணுங்கிறதுக்கோசரம். ஏன்னா அவனுக்கு தான் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அப்போ ரெண்டாவது இந்த வகை. இன்னொன்னு, நீ கேட்டிருப்ப அதே தான் தருவான், ஆனா தாமதப்படுத்தி தருவான். அப்ப கொடுத்தா உனக்கு அது கெடுதியா இருக்கும். அதுக்கான தகுதி வந்ததுக்கப்புறம், அதுக்கு நேரம் வந்ததுக்கு அப்புறம் கொடுப்பான். புரியுதா? அப்ப தாமதப்படுத்தி கொடுப்பான், அது உன்னுடைய நலனுக்காக. இது மூணாவது வகை. இன்னும் சிலதற்கு தரவே மாட்டான். எப்படி தரமாட்டான்? உன் துவாவுக்கு பலன் இங்க தரவே மாட்டான். துவா கபூல் ஆயிருக்கும், ஆனா இங்க காரியம் மட்டும் உனக்கு நடந்திருக்காது. அடியான் நினைச்சுக்குவான், எனக்கு அல்லாஹ் என் துவா கபூல் செய்யலன்னு. அப்படி இல்லை. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஒரு மனிதனுடைய இந்த நன்மை தீமையெல்லாம் விசாரிச்சு நியாய தீர்ப்பு நடக்கும்ல, அப்ப மலை மலையாக ஒரு மனிதன் வந்திருப்பான், அவனுக்கு வந்து இதா இருக்கும், மலை மலையாக நன்மைகள் குவிந்திருக்கும். ஹதீஸ்ல இருக்கிறது, மலை மலைகளாக பல மலைகள் கூச்சி வைக்கிற மாதிரி மலைகள்ல மலைகள் போல நன்மைகள் கூச்சி வைக்கப்பட்டிருக்கும். இந்த அடியானுடைய கேள்வி எனக்கெல்லாம் முடிஞ்சுக்கோ, இதெல்லாம் ஒண்ணுதான் எடுத்துக்கோ நல்லா சொல்லுவான். இந்த நன்மையெல்லாம் உனக்குன்னு. யாரெல்லாம் இதெல்லாம் நான் செய்யல, நான் எந்த அமலும் செய்யல, நான் இது வரைக்கும் சொன்ன கணக்கு ஓகே, இப்ப இதெல்லாம் சொல்றீங்க இந்த நன்மை, இதுக்கு நான் எந்த அமலுமே செய்யலையே, எனக்கான தொழுகை நோன்பு ஜக்காத்து மற்ற மற்ற காரியங்களுக்கு என்ன நன்மை நீ கொடுத்துட்டு, இதெல்லாம் நான் செய்யாத நன்மை, இது என்ன எனக்கு எப்படி நான் செய்யலையே அப்படின்னு அடியான். ஏன்னா அங்க நேர்மையா பேசுவோம். சொல்லும்போது அல்லாஹ் சொல்லுவான், இல்ல அது உனக்கான நன்மை தான் எடுத்துக்கோ. இல்லையே நான் செய்யலையே, நான் வந்து என்ன அப்படி என்ன அமல் செஞ்சேன் இவ்வளவு நன்மை தரத்துக்கு? அல்லாஹ் சொல்லுவான், நீ பூமியில துவா கேட்டீல, அந்த துவாக்களை உனக்கு அங்க நான் சிலது கொடுத்தேன், சிலது கொடுக்காம பெண்டிங் வச்சு தரல இல்ல, அதை அங்க பெண்டிங் வச்சு இங்க உனக்கு நன்மையா இருக்கட்டும்னு வச்சிருக்கிறேன், அந்த துவாவுக்கான பலன் தான் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் உனக்கு துன்யால தரலப்பா, ஏன் தரலன்னா இப்ப தரத்துக்காக துன்யால தரல, இந்த இப்ப இருக்கு அத்தனையும் உனக்கு தான் சொல்லும்போது அப்ப அந்த அடியான் சொல்லுவானாமா, அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது, யா அல்லாஹ் என்னுடைய எந்த துவாவுமே நீ கபூல் செய்யாம இருந்திருக்கலாம்ல, உன்னை யார் கபூல் செய்ய சொல்லி தர சொன்னா? எப்படி அடியான் கேட்கறான் அல்லாட்ட, நீ எனக்கு எந்த துவாவும் கபூல் செய்யாம இருந்திருக்கலாமே, ஏன்? நான் துன்யால இருக்கும்போது என் துவா கபூல் ஆகணும் கபூல் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஏன்னா அப்ப அது எனக்கு தேவையா இருந்துச்சுன்னு. ஆனா இங்க வந்து என்னுடைய ஒரு துவா கபூல் செஞ்சு நீ எனக்கு அங்க தராம வச்சுட்டு அதுக்கு பகரமா இங்க தரேன்னு சொன்னா இவ்வளவு பெரிய நன்மை வரும்னு சொன்னா, இதை கம்பேர் பண்ணும்போது நீ துவால் நான் கேட்டு வாங்கினது அது என்ன பெரிய விஷயம் இல்லையே. அப்போனா என்னுடைய எந்த துவாவுமே கபூல் ஆகாம போயிருந்தா, அது அங்க எனக்கு கபூல்னா அப்படி இல்லை, கபூல் ஆயிருக்கும், அங்க எனக்கு கூலி தராம இருந்திருந்தீங்கன்னா இன்னும் எனக்கு இந்த மாதிரி கோடிக்கணக்கான மலை அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி அடியானா சொல்வதாக அந்த ஹதீஸ்ல இருக்கும். சரியா? அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உபகாரம். அப்ப அந்த அடிப்படையில துவா என்ன பண்றான் அல்லாஹ்? ஒண்ணு உடனே தந்துடுறான், ஒண்ணு தாமதமா தரான், இன்னொன்னு நீ கேட்டதுக்கு மாற்றமா வேற ஒண்ணு தருவான், இன்னொன்னு தராம இங்க வச்சிருந்து மறுமையில அதுக்கான கூலியை கொடுத்துருவான். நாலு வகை. இந்த நாளை தான் அதுல ஷரத்துன்ட்டு. சரியா?
அப்ப 4 வகையில துவாக்கள் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் இருக்கு. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையில இன்ஷா அல்லாஹ் நம்ம துவாவை எப்படி தெளிவா கேட்கணுமோ அப்படி கேட்டு முதல்ல அந்த துவா கபூலியத்துக்கான சூழ்நிலைகளை நம்ம நம்ம வாழ்க்கையில உருவாக்கிட்டு சரியான முறையில துவாக்கள் செய்து அதுக்கான பலன்களை அல்லாஹ் எப்படி தருவான்னு விளங்கி அல்லாஹ்விடத்துல துவா செய்து அல்லாஹை அடையக்கூடிய அவனுடைய அவுலியாக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தாரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.